எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. மகா பெரியவாளை பற்றி நான் நிறையா பதிவுகள் போட்டிருக்கேன். அதில் எல்லாத்தையும் விட இப்போது ரீசெண்டாக நினைத்த காரியம் 100%, 100% பூர்த்தியாகும் ஒரு வழிபாடு ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த விளக்கேற்றுறது 16 வாரம் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் 2 விளக்கு, மூணாவது வாரம் 3 விளக்கு, அந்த மாதிரி. இப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நெய் ஊற்றி தான் ஏற்றணும். பஞ்சு திரி போட்டு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அது வந்துட்டு நம்ம பீரியட்ஸ் ஆனால் அது தடை கிடையாது, நம்ம அந்த வாரம் கண்டினியூ பண்ணிக்கலாம். பட் வேறு ஏதாவது தடங்கள் வந்து அந்த வாரம் வெள்ளிக்கிழமை நின்று போயிடுத்துனா திருப்பி முதல் வாரத்துலேருந்து ஆரம்பிக்கணும். 16 வாரம் முதல்லயே பிள்ளையாருக்கு 1 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு காசு எடுத்து வச்சுட்டு நீங்கள் முதல்ல பண்ணுறதா இருந்தால் சொல்கிறேன், நீங்கள் அந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். அந்த என்ன நீங்கள் கேட்டாலும் 100% கிடைக்கும். எஸ்பெஷலி ஐஸ்வர்யம், உங்களுக்கு காசு பணம் வேணும், இந்த மாதிரி எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எப்படியாவது எனக்கு கொடுக்கணும்னு நீங்கள் கேட்டுட்டேன்னா கண்டிப்பான முறையில் லட்ச லட்சமாக உடனே கொட்டாட்டியும் உங்களுக்கு எப்படியாவது ஒரு முறையில் பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ரொம்ப ஒரு சிறந்த பூஜை. அதே மாதிரி திருமண தடையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, ஆரோக்கிய குறைபாடு ரொம்ப உடம்பு முடியலன்னு இருக்குது, கொஞ்சம் சரியாக போகணும் எல்லாமேனா கண்டிப்பான முறையில் அதுவும் மாறும். அதாவது இது 16 வாரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையோட நன்னா வேண்டுட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னாக்க கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஒரு தாம்பாளமோ இல்லை ஒரு மரப்பலகை மாதிரி என்னமோ ஒன்று வச்சுக்கோங்க. அதை அடிக்கடி அந்த இடத்த மாற்றப்படாது. எங்கே முதல்ல அந்த விளக்கை ஏற்றுறாலோ அதே 16 விளக்கம் அங்கேயே தான் அதை சுற்றி, இல்லை ஒரு பெரிய தாம்பாளம் ஒன்று வச்சுக்கோங்க, அதே இடத்துல தான் நீங்கள் ஏற்றணும், மாற்றி மாற்றி ஏற்றப்படாது. 16வது வாரம் கொஞ்சம் 2-3 பேரை கூப்பிட்டு ஆற்றுல வெள்ளிக்கிழமையில வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்து ஒரு பாயசமோ ஒரு பொங்கலோ என்னமோ ஒரு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் அதை கொடுத்தேன்னாக்கா கண்டிப்பான முறையில் 100% உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதுக்கப்புறம் சாம்பிராணி, ஊதுபத்தி அது எல்லாமே நீங்கள் ஏற்றி வைக்கலாம். கார்த்தால விளக்கும் ஏற்றி விட்டு முதல் எவ்ரி வீக் நீங்கள் பண்ணும்போது ஜஸ்ட்டு ஒரு வாழைப்பழமோ இல்லை கொஞ்சம் பொட்டுக்கடலை, இல்லை ஆற்றுல பால் இருந்தால் கொஞ்சம் பால், அது இந்த சர்க்கரை ஏதோ ஒன்று கல்கண்டு என்ன இருக்கோ அதை நீங்கள் நைவேத்தியம் பண்ணுங்க. பட் 16வது வாரம் வந்துட்டு கொஞ்சம் நன்னா 2 பேரை விட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்து கொஞ்சம் சக்கரை பொங்கல் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது விளக்கு ஏற்றின உடனே ஆற்றுல கனகதாரா ஸ்லோகத்தை நீங்கள் ஒலிக்க வைக்கிறது ரொம்ப நல்லது. எவ்ரி ஃப்ரைடே இதை பற்றியெல்லாம் முதல் வாரம் இந்த மாதிரி சங்கராச்சாரியார் ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் சாதாரணமாக ஏதாவது ஒரு இடம் இதில் வந்துட்டு கொஞ்சம் இதை முடிச்சுட்டு கொஞ்சம் பன்னீர் அப்படியே லைட்டாக தெளித்து விடுங்கோ. ரொம்ப எவ்ரி வீக் இதையே நீங்கள் அடுத்தது ரெண்டாவது வாரம் 2 விளக்கு ஏற்றும் போது இதே மாதிரி நீங்கள் பண்ணணும். பன்னீர் அப்படியே சுற்றி லைட்டாக தெளிச்சு, பன்னீர் மணம் அதுக்கெல்லாம் ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி ஆற்றுக்கு வருவா அப்படின்னு சொல்லுவாள். அதே மாதிரி கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தாலும் அதையும் லைட்டாக அப்படியே நீங்கள் தூவி விட்டுருங்கோ. அதை தூவி விட்டேன்னா ரொம்ப நல்லது. டெய்லியே நீங்கள் பண்ணிக்கலாம் விளக்கேற்றும் போது ரொம்ப விசேஷம். பட் ஸ்டில் இதுக்கு வந்துட்டு கண்டிப்பான முறையில் பண்ணியே ஆகணும். இது ரொம்ப நல்லது. அதனால் இந்த விளக்கை ஏற்றும் போது கொஞ்சம் பன்னீரை தெளித்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூவி விடுறது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் பண்ணி தான் பாருங்க. அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர அதை மட்டும் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு ஒரு சின்ன ஸ்லோகமும் ஒன்று சொல்கிறேன். எல்லாரும் நன்னா இருங்கோ, சந்தோஷமா.